ஒரு சாதாரண டீ கடையில் டீ ஆற்றிட்டு இருந்த ஒரு ஆள், அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பஞ்சம் புழைக்க பெரிய குளத்துக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய கோட்டீஸ்வரனில் ஒருத்தனாக இருந்துட்டு இருக்கிற பன்னீர்செல்வம், அந்த அதுக்கெல்லாம் காரணமாக இருந்த இந்த கட்சி அந்த தொண்டர்களுடைய உழைப்பை கொஞ்சமாவது உணர்ந்திருந்தால் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? அதிமுகவோடு அவங்க அதிமுக நம்மளை இணைக்கலை, நம்ம வந்து தனி அமைப்பாக உருவாக்கி அதிமுக கூட்டணியோடு கூட்டு சேர்ந்து புற போட்டியிட்டு புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய தொண்டர்கள் வாக்கு பிரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வேலை செய்யணுமா செய்யணுமான்னு தானே கேட்கணும், அல்லது நம்ம தனித்து போட்டியிடணுமான்னு கேட்கணும். இவர் தான் இந்த தமிழ்நாட்டிலே பெரிய தலைவர், மூணு முறை முதலமைச்சராக இருந்தேன்னு சொல்லிக்கிறாரு. அவ்வளோ பெரிய தலைவர் தமிழ்நாடு முழுக்க நான் தனியாக அதிமுக ஏற்று நான் தனியாக வேட்பாளர் நிறுத்துவோன்னு சொல்லியிருந்தாருன்னா இவர் ஏதோ ஒரு தலைவர்னாவது பார்க்குறவங்க நினச்சிருப்பாங்க. இவர் என்ன கேட்டார்? தவெக கூட சேரணுமா, திமுக கூட சேரணுமா? இதுக்கு ஒரு ஆலோசனை. அதுவும் அதிமுக பேரை சொல்லிக்கிட்டு நடத்துறதுக்கு வெக்கம் இருக்க வேணாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதுதான் கற்றுக் கொடுத்தாங்களா?